வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புதினா துவையல் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்மளுடைய மாடி தோட்டத்தில் நம்மளே வளர்த்த புதினா தழையை கட் பண்ணி இன்றைக்கி துவையல் அரைக்க போகிறோம். அது எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த புதினா தழை வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஏற்கனவே 2 டைம் கட் பண்ணி ஊருக்கு அரைச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா 3வது டைமாக இப்போ கட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் கட் பண்ணும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா தழை அவ்வளோ ஒரு தெளிவாக பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா கண்ணுக்கு இதமாக அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தழையெல்லாம் ஒரு மாதிரி சின்னதாக ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலுமே அதை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம கட் பண்ணி அரைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கட் பண்ணிட்டுருக்கேன். இந்த புதினா செடி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மருந்துமே கெமிக்கல் எதுவுமே கலக்காமல் வளர்த்த செடி. அதனால் இந்த செடியை வந்து எனக்கு வேஸ்ட்டு பண்ண மனசு வராது. கொஞ்சமாக இருந்தாலுமே அதை எனக்கு வீட்டுக்கு தேவைன்னு சொல்லிட்டு நான் அதை கட் பண்ணிக்குவேன். வேறு ஏதாச்சும் தக்காளி சாப்பாடு அந்த மாதிரி செய்கிறதுக்கெலாம் கூட கட் பண்ணி யூஸ் பண்ணிக்குவேன், வீண் பண்ண மாட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த புதினா தழையை வந்து இந்த மாதிரி அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு இந்த மாதிரி தழையை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி அதை தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த துவையல் அரைக்க என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். புதினா தழையும் தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா பூண்டு, தக்காளி, வரமிளகாய், கொஞ்சமாக வெங்காயம், இது அனைத்தும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அது கூட லாஸ்ட்டாக போடுறதுக்கு புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். புளி போடணும், புளி போட்டால் தான் டேஸ்ட்டு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி மண் சட்டியில் தான் அதை வணக்கி நான் துவையல் அரைக்க போகிறேன். மண் சட்டி தான் இப்போ நான் அடுப்பில் வச்சு காய வச்சுருக்கேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா இது அனைத்துமே வதக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எப்போவுமே துவையலுக்கு கொஞ்சம் சேர்த்து எண்ணெய் விட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் சேர்த்தே எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா சூடு ஏறணும். இது வந்து மண் சட்டின்றதுனால கொஞ்சம் சூடு ஏறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. சூடு ஏறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பு ரெண்டுத்தையும் கொட்டி கொஞ்சம் செவர்ற லெவலுக்கு விட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக செவந்தா சரி, ரொம்பவும் செவரணும் இல்லைன்னா கருகி போயிடும். ஏன்னாக்கா இது வந்து மண் சட்டின்றதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம சேர்த்து விட்டோம்னா கருகி போயிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக செவந்ததுமே நம்ம அடுத்ததாக என்ன போட்டுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வரமிளகாயை வந்து போட்டு நல்லா செவர விட்டுக்குவோம்.
இப்போ வந்து நம்ம வரமிளகாயை தான் வந்து போட்டுட்ருக்கோம். வரமிளகாய் செவந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பூண்டை போட்டுக்குவோம். பூண்டு போட்டு பூண்டு நல்லா செவரணும். செவந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா. நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் கிடைச்சா சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே உடம்புக்கும் ஹெல்த்து. வெங்காயம் பூண்டு இது ரெண்டுமே நல்லா செவரட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம புதுசாக ஒரு வாழைக்கன்று வச்சோம் இல்லைங்களா, அந்த வாழைக்கன்று வந்து கொலை தள்ளி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது. அதனால தான் அதையுமே காமிச்சிருக்கேன். இந்த வெங்காயம் பூண்டு வதக்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளியை போட்டு தக்காளி நல்லா செவர்ற லெவலுக்கு வணக்கணும். அந்த பச்சை வாடை போயிட்டு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி நல்லா வணக்கணும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக நம்ம புதினா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புதினாவையும் எடுத்து போட்டுக்கலாம். புதினா போட்டு புதினாவுமே கலர் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி நல்லா வணக்கிக்கணும். இப்போ வந்து நம்ம இன்னும் உப்பு போடலை, புளி போடலை. இப்போ வந்து அடுத்ததாக நம்ம உப்பு போட்டுக்குவோம். புளி வந்து லாஸ்ட்டாக புதினா வதக்கினதுக்கு அப்புறம் புளியை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்குவோம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கையில் அள்ளி போடுங்க. ஏன்னாக்கா அது வந்து மகாலட்சுமி அம்மா, அதனால் கையில் அள்ளி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் கையில் அள்ளி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வணங்கி வருது. இன்னுமே கலர் சேஞ்ச் ஆகும். புதினா வணங்குறதுக்குள்ளார நம்ம இந்த 1-2 மேலேருந்து எடுத்தோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் எல்லாமே நல்லா தொடச்சி எடுத்து வச்சுக்குவோம். நான் வந்து என்னுடைய கிச்சனை வந்து இப்படி தாங்க வச்சுருப்பேன். ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப கிராண்டாலாம் இருக்காது, ஓரளவுக்கு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், புதினா வந்து ஓரளவுக்கு செவந்திருக்கு. அது நல்லா செவர்ற வரைக்கும் இந்த மாதிரி மூடி விட்டு மூடி விட்டு வதக்குவோம். நான் வந்து இப்போ சிலிண்டர் ஆஃப் பண்ணி கிட்டத்தட்ட 3-4 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனாலுமே அந்த ஹீட்டு போகாமல் அந்த கொதி அடங்காமல் கொதிக்குது பாருங்கள். நீங்களே அதை பாருங்கள். இது மண் சட்டி இல்லைங்களா, அதனால் வந்து அப்படி தான் ரொம்ப நேரம் ஹீட் இருக்குமாமா. இப்போ நம்ம வந்து சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கணும். அடுத்ததான் அதே வாணல்ல திரும்பவும் எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மண் வாணல்ன்றதுனால ஹீட் ஆகிறதுக்காக கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணி எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லாம் கலந்து வச்சுருக்கிற கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா துவையில, அதை போட்டு நல்லா ட்ரை ஆகணும். அந்த தண்ணி கொஞ்சம்னா ஃபுல்லாக ட்ரை ஆகணும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். இப்போ வந்து நான் அரைச்ச அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை மட்டும்தான் இப்போ சேர்க்குறேன். எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்கலை. பாருங்கள், இப்போ நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலரே எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இது புதினா சட்னின்றதுனால நல்லா க்ரீன் கலராக இருக்கும்னு நினச்சிருப்பீங்க. நான் வந்து புதினா கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இதில் வந்து கடலப்பருப்பு அந்த பருப்பெல்லாம் சேர்த்ததுனால கலர் இந்த மாதிரி வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு டிஃபனு தக்காளி சட்னி அரைச்சிருக்கேன் டிஃபனுக்கு. பாப்பா வந்து காலையில் 7 மணிக்கெலாம் போயிடுவா இல்லையா, அதனால் அவளுக்கு டிஃபனும் கொடுத்து அனுப்பணும், லஞ்சுமே கொடுத்து அனுப்பணும். லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு போட்டு அது கூட இந்த ஊறுகாய் தான் வச்சுருக்கேன். இது வந்து பாப்பாவுக்கு. அடுத்ததாக தம்பிக்கு வந்து ரொம்பவே சிம்பிள். அவன் மதியம் லஞ்சு மட்டும்தான் எடுத்துகிட்டு போவான். காலையில் வந்து அவனுக்கு 8:30 மணிக்கு தான் வேனு, அதனால் அவன் கொஞ்சம் லேட்டாக போவான். பாப்பாவுக்கு தம்பி தான் எடுத்துகிட்டு போவான். இது வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு. நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள். நம்மளுடைய சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்துட்டுருக்கோம். டெய்லரிங் வீடியோ, கிச்சன் வீடியோன்னு சொல்லிட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வரும். இப்போ பாப்பா தம்பிக்கு லஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி இப்போ அவங்களுடைய லஞ்சு கூடையில் எடுத்து வச்சு பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டுனா என்னுடைய காலை வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறமா வீடு க்ளீன் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறமா தாங்க டெய்லரிங் வேலையே பார்க்கணும். கண்டிப்பாக இந்த மாதிரி வகையில் புதினா துவையல் நீங்களுமே செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தி. இதில் வந்து தேங்காய் மல்லாட்டைன்னு சொல்லிட்டு தேவையில்லாதெல்லாம் கலந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டு போயிடும். அதனால் லைட்டாக பருப்பு மட்டும் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள்.